மொழி வழி தேசிய இனமாக மீளணும், மீட்சி வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அவர்களும் மொழி வழி அப்படின்னு சொல்கிற இடத்துல முருகன் வந்து குறிஞ்சி நில தலைவன், ஐ ஐந்திணைகளில் முதல் திணையாக இருக்கிற குறிஞ்சி நில தலைவனாக முருகனை பார்க்குறோம், எங்கள் முப்பாட்டனா முருகனை பார்க்குறோம் அப்படின்னு மொழியின் அடிப்படையில் முருகனை வந்து முப்பாட்டன் சொல்கிறாரு. அந்த விஷயத்தை கிறித்தவர்களாகிய நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நீங்களும் முப்பாட்டன் அப்படின்ற இடத்துக்கு வருவீங்களா? சீமான் அவர்கள் வந்து சிறுபான்மைன்னு கிறித்தவரையும் இஸ்லாமியரையும் சொல்லாதீங்க, அப்படி சொன்னால் செருப்பு கழட்டி எடுப்புன்னு கூட சொல்லியிருக்காங்க. இப்போ கிறித்தவர்களாக அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, இல்லை உங்களை சிறுபான்மையாக இருக்கிறது தான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க? முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து நம்ம எந்த எத்தரப்பட்ட மக்களை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத் தமிழ் கிறித்தவர் இயக்கம் மற்றும் சமூக நீதி பேரவை. இந்த இயக்கம் வந்து திரு சீமான் அவர்களோட இன்றைய தினம் வந்து சில கேள்விகளை முன்வைத்து உரையாட இருக்கிறாங்க. அதுதான் இந்த நிகழ்வோட முக்கியத்துவமே. வழக்காடுவோம் வாருங்கள் என்ற தலைப்பில் வந்து திரு சீமான் அவர்கள்கிட்ட பலதரப்பட்ட கேள்விகளை வந்து அவங்க கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வை ஒருங்கிணைச்சிருக்காங்க. அந்த நிகழ்வு முடிந்த பிறகு நம்ம அந்த மக்கள்கிட்ட, அதாவது திரு சீமான் அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்பின கிறித்துவ மக்கள்கிட்ட நாம் வந்து பல கேள்விகளை முன்வைக்க இருக்கிறோம். அந்த கேள்விகள் என்னென்ன அப்படின்றத நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். கிறித்துவர்கள் ஏன் வந்து சீமான் அவர்களை ஆதரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வலிமை இல்லாமல் இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களும் சரி கிறிஸ்டின் சிறுபான்மையை சொல்லுவாங்க. சிறுபான்மைன்றது சொல்கிறதே தப்பு. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே தமிழர்கள், ஓகேவா? தமிழர்கள்னு பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒருமை சேர்ந்து இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற முடியும். இப்போ இந்த திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிளவுபடுத்தி வச்சு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து முடக்கி வச்சுருக்காங்க. அப்படி நம்மளை முடக்கி வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா வலிமை இருக்காது. ஸோ இந்த வலிமை நம்ம அடையணும் அப்படின்னா தமிழனா ஒன்றிணைந்து தான் நம்ம போராடி நம்ம வெற்றி பெறணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிறிஸ்தவர்கள் வந்து ஆதரிக்கணும் அப்படின்னா இப்போது உங்களுக்கே தெரியும், இந்த சர்ச்சு அந்த மாதிரிலாம் வந்து ரோ ரோடு போடுறாங்கன்னா ஈஸியாக இடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ மசூதிகளா மசூதிகளில் உங்களுக்கு என்னென்ன இடர்பாடுகள் எடு ஏற்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சிறுபான்மையர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மைன்ற வார்த்தையை தவிர்க்கணும். ஆக்சுவலி இந்த மாதிரி இருக்கவங்க நல்லா முன்னேறி வரணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒருமை சேர்ந்து வரணும். ஒருமை சேர்ந்து இவ்வளோ காலம் இந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் வந்து அது நடக்கலை. ஸோ இனிமேல் நடக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சரியான வழி சீமானாக தான் இருப்பார். ஸோ இது வந்து என்னோட கருத்தாக இருக்குது.
கிறித்தவர்கள் வந்து எதனால் சீமான் அவர்களை ஆதரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கிறிஸ்தவர்கள் என்ன நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு மத ரீதியாக வந்து ஒதுக்கிட முடியாது. ஏன்னா இஸ்லாம இஸ்லாஸ்த இஸ்லாத்தவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவங்களுக்கு எல்லாருமே வந்து ஒரு தனிப்பட்ட மத ரீதியான ஒரு விஷயத்துக்காக ஒரு கட்சி வந்து முன்னெடுப்பது என்பது மத கட்சிகளாக அல்லது ஜாதி இன கட்சிகளாக வந்து மாறிடும். தாம் தமிழர் நாம் தமிழரை பொறுத்தவரையிலும் அண்ணன் சீமானுடைய கொள்கை அண்ட் கோட்பாடு எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழரை நோக்கி, தமிழருடைய நலனை நோக்கி, தமிழருடைய பண்பாட்டை நோக்கி, தமிழர்களுக்கென்ற ஒரு கட்சி, தமிழர்களுக்கான ஒரு ஆதரவு அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் தான் இருக்கிறதா வந்து நான் கருதுகிறேன். ஸோ ஏவும் நம்ம பார்த்துட்டோம். ஏக்கு நீ வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கி பிக்கு வாய்ப்பு கொடுத்து ஏவும் பியும் பார்த்த நிலையில் சியை பார்ப்பதற்கு மக்கள் முன் வர வேண்டும். அதுதான் வந்து நடுறேன்.
இந்த டி விஜயும் இருக்கார்ல,
இருக்கட்டும், டியும் பார்க்கணும், சி டிஏ எதுவானாலும் சரி, அவங்களுடைய இந்த தேர் அந்த தே தேர்வு எப்படி சரியானதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்து வந்த பாதைகள் என்னன்னு பார்க்கணும்.
எது சரியான தேர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
இந்த க அரசியல் பயணங்களும் சரி, அரசியல் மக்களுக்கான முன்னெடுப்புகளும் சரி, போராட்டங்களும் சரி, அந்த கொள்கைகளும் குமுறல்களும் அந்த தேடல்களும் இருக்குதுல்ல, இதில் யார் பங்களிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். யாரையுமே நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடுறதுக்கோ அல்லது யாரையும் நம்ம தடுப்பதற்கோ நம்ம தகுதியானவர்களோ அல்லது அந்த முறைகேடான இந்த இந்திய ஜனநாயக நாட்டில் அது மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. பட் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து இந்த பதினோரு ஆண்டுகள் இவர் கடந்து வந்த பாதை, இவர் செய்த தியாகங்கள், இவர் வந்து யாருக்கும் விட்டு கொடுக்காத அந்த ஒரு மனப்பாங்கு, இவரை நம்பி இருக்கின்ற கூட்டங்கள், இவர் ஒட்டுமொத்த கூட்டமும் தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் போராடுகின்ற அந்த குமுறல்களை உணர வேண்டும். ஒருத்தர் கத்தி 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 தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து போராட்டங்களை குவிச்சு ஒரு மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் அவங்களுடைய வம்ச வழிகளுக்காகவும் போராடி கொண்டிருக்க அந்த குரலினுடைய உண்மைத்தன்மையை வந்து புரிதல் கொள்ள வேண்டும் என்பது தான் தவிர, இதில் மத ரீதியாகவோ அல்லது கிறிஸ்துவமோ அல்லது இஸ்லாமோ அல்லது மாற்று மதங்களோ அல்லது இனமோ சார்ந்து பேசுவதற்கோ அல்லது அதை வந்து அந்த புறக்கணிதல். ஒரே இனம்தான் தமிழினம்.
சீமான் அவர்கள் வந்து சிறுபான்மைன்னு கிறித்தவரையும் இஸ்லாமியரையும் சொல்லாதீங்க, அப்படி சொன்னால் செருப்பு கழட்டி எடுப்புன்னு கூட சொல்லியிருக்காங்க. இப்போ கிறித்தவர்களாக அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, இல்லை உங்களை சிறுபான்மையாக இருக்கிறது தான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து முதல்ல வந்து நான் அந்த இதுலேயே போட்டிருக்கோம், இனத்தால் சமயத்தால் நான் வந்து ஒரு கிறிஸ்தவர், ஆனால் இனத்தால் தமிழவர். சமயத்தால் பார்க்கும்போது நான் குறுகிய ஒரு மதத்துக்குள்ளே அடங்கிடுறேன். ஆனால் இனம்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வந்து வேறு மதத்தை சார்ந்தவராக இருந்தால் கூட இனம்னு பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு நம்பர் ஆயிரும். மதம் சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஆள் நிற்கிறீங்க, நான் ஒரு ஆள் நிற்கிறேன். அப்போ எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது எங்களை பிரிக்கிறத நாங்கள் விரும்பலை. எப்போ ஒரு மதம் ஒரு இனம் சார்ந்து நீங்கள் வந்து எங்களை ஒன்று சேர்க்கும் போது நாங்கள் சாதியை கடந்து மதத்தை கடந்து விரும்புகிற வர்றதை தான் நாங்கள் விரும்புகிறோம். இதை தான் இறைமகன் இயேசுவும் சொல்லியிருக்கிறார். அதனால் எங்களை சிறுபான்மையினர் சொல்கிறத நாங்கள் வந்து அருவருக்கிறோம், வெறுக்கிறோம், அதை எதிர்த்து நிற்கிறோம்.
சரிக்கா, இப்போ இன்னொரு கேள்வி இப்போ என்னென்னா, சீமான் அவர்கள் வந்து முருகன் அவரை வந்து தமிழ் முன்னோர், எங்களுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
அப்போ நீங்கள் தமிழால் இனத்தால் ஒன்று சேரும்போது அது உங்களுக்கு நெருடலாக இருக்காதா? இப்போ முருகரை வந்து இந்து கடவுள்னு ஒரு பக்கம் சொல்லும் போது இவர் வந்து அதை தமிழ் சார்ந்து எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ அதை நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
மன்னிக்கணும். ஆ மன்னிக்கணும். முருகன் அவர் வந்துட்டு இந்து கடவுள் கிடையாது அப்படிங்கிறத நம்முடைய வரலாற்று பதிவுகளில் இலக்கியங்களில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அவர் வந்து ஒரு தமிழ் கடவுள். அதனால் என்னோடய இனத்தின் கடவுளாகத்தான் வந்து நாங்கள் அவரை பார்க்குறோம். அதனால் அவர் வந்து தூக்கி பிடிக்கிறது வந்து எங்களுடைய இனத்தினுடைய கடவுள் கடவுளாகத்தான் நாங்கள் வந்து அவங்கள பார்க்குறோம். அதனால் எங்களுக்கு ஆ ஏற்றுக்கிறேன் கண்டிப்பாக.
முருகனை நீங்கள் ஏற்றுப்பீங்க? ஆ
இப்போ எங்களுடைய இன விடுதலைக்காக போராடிய ஒரு போராளி அவரை வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஆ.
ஆர்எஸ்எஸ் அல்லது இந்துத்துவாவை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு மாற்று அரசியல் தேவைப்படுகிறது, ஒரு மாற்று சக்தி தேவைப்படுகிறது. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அது காங்கிரஸை போன்று சாதியை வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணுவதாகவோ, பிஜேபியை போன்று மதத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணுவதாகவோ, அல்லது இந்த திராவிட கட்சிகளைப் போன்று சாதியையும் மதத்தையும் வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணுவதாகவோ இல்லாமல் ஒரு இயல்பான ஒரு அரசியலாக அது இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கிற போது மொழி வழி தேசிய இன மீட்சி மட்டும்தான், உரிமை மட்டும்தான் அதற்கான சரியான அரசியலாக இருக்கும். ஆகவே அந்த அரசியலை கிறிஸ்தவர்கள் முன்னெடுக்கிற போது அது தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்துக்கு அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு மாற்று அரசியல் சக்தியாக விளங்கும். மொழி வழி தேசிய இன மீட்பு மட்டும்தான், அந்த அரசியல் மட்டும்தான் இந்தியாவின் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற அத்தனை சிக்கல்களுக்கும் மருந்தாக அமையும் அப்படிங்கிறது நாங்கள் சிந்திக்கின்ற விஷயமாக இருக்கிறது. அந்த அரசியலை இன்றைக்கு தமிழகத்திலே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற சீமானை அதனால் தான் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். வேற வேற எந்த உள்நோக்கமும் இதிலே கிடையாது. ஏனால் மொழி வழி தேசிய இன அரசியல் மட்டும்தான் இந்த இந்தியாவினுடைய சிக்கலுக்கு ஒரே ஒரு தீர்வு. அந்த தீர்வை முன்மொழிகின்ற, அந்த தீர்வை வழிநடத்துகின்ற சீமானை கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.
சரிங்க, இப்போது மொழி வழியே மொழி வழி தேசிய இனமாக மீளணும், மீட்சி வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அவர்களும் மொழி வழி அப்படின்னு சொல்கிற இடத்துல முருகன் வந்து குறிஞ்சி நில தலைவன், ஐ ஐந்திணைகளில் முதல் திணையாக இருக்கிற குறிஞ்சி நில தலைவனாக முருகனை பார்க்குறோம், எங்கள் முப்பாட்டனாக முருகனை பார்க்குறோம் அப்படின்னு மொழியின் அடிப்படையில் முருகனை வந்து முப்பாட்டன் சொல்கிறாரு. அந்த விஷயத்தை கிறித்தவர்களாகிய நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நீங்களும் முப்பாட்டன் அப்படின்ற இடத்துக்கு வருவீங்களா?
அதாவது முருகனை கடவுளாக பார்க்கிறவர்கள் பார்த்துட்டு போட்டோம், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இயேசுவை இந்து சகோதரர்கள் எப்படி புரிந்து கொள்வ கொள்கிறார்கள், அவங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொருத்தட்டையாக போய் விளக்கம் கேட்டு ஒவ்வொருத்தட்டையாக கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா சரிப்படாது. அதனால் கிறிஸ்தவர்கள் முருகனை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, மற்றவர்கள் இயேசுவை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் ஒன்றாக சேர்வது எதற்கு எதற்காக? நம்முடைய மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பதற்காக. அதனால் சீமான் அல்லது மற்றவர்களோ முருகனை முப்பாட்டனாக பார்க்கிறார்கள் என்று சொன்னால் நானும் முப்பாட்டனாக பார்ப்பதில் எனக்கு ஒரு சிக்கலும் இல்லை. முருகனை என் பாட்டன் முப்பாட்டன், எத்தனையோ பேர் என் பாட்டன் முப்பாட்டன் இருக்காங்க, அதில் ஒருவர் முருகர் அப்படின்னு சொல்கிற போது அதில் ஒரு சிக்கலுமே இல்லை.
அதை கடவுளாக பார்ப்பவர்களுக்கு கடவுள். என்னுடைய பாட்டனாக பார்த்தோம் என்று சொன்னால் எனக்கு பாட்டன், அவ்வளோதான்.
கிறிஸ்தவர்கள் பிரச்சனை இல்லை, பாட்டனா பார்க்க.
ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அவரை ஆதரிப்பதற்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று, எங்களுடைய பூமியானது வெறுமையாக போகக்கூடிய அளவிற்கு அன்று வேதத்திலே சாத்தானானவன் பூமியை வெறுமையாக்கினான். அதை நிறைவு செய்வதற்காக ஆதாம் என்கிற ஒரு மனிதனை ஆண்டவர் உற்பத்தி உருவாக்கினார். ஆகவே இன்றும் இந்த பூமியை வெறுமையாக்கக்கூடிய அளவிற்கு சில காரணங்கள், காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பூமியை பிளப்பதற்குரிய மலையை உடைத்தெறிகிறார்கள், மண்ணை விற்கிறார்கள், விளைச்சல் நிலங்களை விளை நிலமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவையெல்லாம் தடுப்பதற்காகவே குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆள பிறந்த நாங்கள் மீண்டுமாக ஆள வேண்டும் என்கிற முன்னெடுப்பை நாங்கள் அவர் ஆதரிக்கிறோம்.
சரிங்க, இப்போ அவர் மேலே கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் வந்து விமர்சனம் வைக்கிறது, இவர் வந்து நிறைய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. உதாரணத்துக்கு வந்து ஒரு மேடையில் கூட சொல்லியிருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் சாத்தான் பிள்ளைகள்லாம் மாறி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கருத்தெல்லாம் இப்போ நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
நீங்கள் ஏன் நீங்கள் த தப்பான காரியத்தை ஏன் பங்கு போகிறீங்க, தப்பான காரியத்துக்கு ஏன் நீங்கள் உடந்தையாக இருக்கிறீங்க, அப்படி தான் பேசினாருக்கிற தவிர நீங்களெல்லாம் சாத்தானின் பிள்ளைகளை சொல்ல, சாத்தானின் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துணையாக போகிறீங்க. இப்போ டாஸ்மாக் குடிக்கிறவன் யார்? நல்லவங்களா இருக்க முடியுமா? இல்லையா? ஸோ வந்து மன உளைச்சல் நாங்கள் குடிக்கிறோன்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் போய், அவன் ஆதாயத்துக்காக குடிக்கிறான், அவன் ஆதாயத்துக்காக விற்கிறான். அப்போ ஒருத்தன் திருடுறான்னா, ஒரு விபச்சாரம் செய்கிறான்னா, அந்த விபச்சாரத்துக்கு லைட் பிடிக்குது என்ன காரணம்? அவன் நல்லவனாக இருக்க முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் வந்து அந்த தப்பான காரியத்தை ஏன் பங்கு போகிறீங்க? அதை தான் அந்த கோணத்தில் தான் அவர் பேசினார் தவிர குறிப்பிட்டு வந்து இதுதான் சொல்லிட்டு யாரையும் வந்து அவர் தாக்கி பேசலை. அந்த மாதிரி குணமும் அவருக்கு கிடையாது. மண்ணை நேசிக்கிறவர், மண்ணில் இருக்கிற புழுக்களை நேசிக்கிறவர் ஒரு கிறிஸ்தவரை வந்து துன்புறுத்தக்கூடிய அளவிற்கு பேசுவாரா? இல்லை. இது மக்கள் என்ன பண்ணால் திணிச்சு திரிச்சு அது வேறு கோணத்தில் வந்து ஒட்டி வெட்டி கட்டி என்ன பண்ணுறாங்க, அது ஒரு திரைப்படமாக வெளியிடுறாங்க. இது முற்றிலும் தவறான காரியம். கிறிஸ்தவர்கள் வந்து ஒருபோதும் அவர் படிக்கவும் இல்லை, தவறாக பேசவும் இல்லை.
நான் கிறித்தவர்ன்ற முறையை விட எனக்கு தமிழில் அப்படின்னு சொல்கிறது தான். ஏன்னா நான் வந்து தமிழன், நான் பிறந்தது தமிழ் மண், நான் பேசுகிறது தமிழ். அப்படிங்கும்போது கிறிஸ்தவம்லாம் அதுக்கப்புறம் முதன்மையாக நான் வந்து தமிழன். என்னோடய தமிழ் தமிழை வந்து என்ன சொல்கிறது, அழிக்கிறாங்க, அதுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபடுறாங்க, அதை அழிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறாங்க. இதை தான் நான் வந்து பார்க்கணும் ஒழிய, நான் இதுக்காக எப்படி இந்த அரசியலை மாற்றுறதுன்னு தான் பார்க்கணும் ஒழிய, அதாவது நல்வழிப்படுத்துகிற இன்றைக்கும் நீங்கள் போன இப்போ மே பதினெட்டு மா மாநாட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு அரசியல் மாநாடே அந்த அளவுக்கு தெளிவாக நடக்கும்போது, அந்த அளவுக்கு ஒரு சுத்தமாக நடக்கும்போது இந்த ஆட்சி எப்படி இருக்கும்னு மக்கள் வந்து பார்க்கணும். இதை இந்த ஊடகங்கள் வந்து மறைக்கலாம், இன்றைக்கி மறைக்கலாம், ஆனால் நாளைக்கு மறைக்க முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால் மக்கள் வந்து நன்மையை வந்து நன்மையை தேடி போங்க, தீமையை வந்து ஒழிக்கணுன்ட்டு இன்னொரு தீமையை கிட்ட போகிறது வந்து தப்பு தான். நீங்கள் நன்மையை வச்சு ஒரு தீமையை ஒழிக்கிறதுக்கு வந்து முயற்சி எடுங்க.
மக்கள் அனைவரும் அண்ணன் சீமானுக்கு ஆதரவிக்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிங்கிற இயக்கம் வந்து தமிழர்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் ஆனது. அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய இந்த கட்சி வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் நலம் சார்ந்து, நிலம் சார்ந்து, வளம் சார்ந்து, பாதுகாப்பு சார்ந்து எல்லாமே பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியாக இருக்கிறதுனால, இப்போ ஆளுகின்ற இந்துத்துவ அமைப்புகள் தங்களுடைய அரசியல் யுக்திகளை கையாண்டு மத மதங்களை அழித்து கொண்டு இருக்கிறது. ஜாதி வன்மத்தை பெருக்கி இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வளர்த்து விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. இதில் அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் வந்து உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதம் சிறந்தது வழிவிடு என்ற தத்துவத்தை முன்வைத்து அவர் தன்னுடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் வந்து அண்ணன் முதலமைச்சரானால் கண்டிப்பாக கிறிஸ்தவ ம மதம் மட்டுமல்ல, அனைத்து மதங்களுக்கும் பிரதிநிதித்துவம் அடிப்படையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நாட்டை எங்கேயோ ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல் செல்ல முடியும், ஆரோக்கியமான வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். கிறிஸ்தவர்கள் அண்ணனுடைய அந்த அரசியல் கருத்தியலுக்காக வேண்டி அண்ணனை தவிர்க்கவே முடியாது.
கிறித்துவர்கள் எதனால், நிறைய விஷயம் அவர்கிட்ட பேசியிருப்பீங்க, கிறித்துவர்கள் எதனால் சீமான் அவர்களை ஆதரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எதனால் கிறிஸ்துவர்கள் சீமானை ஆதரிக்கணும் அப்படின்னா, தற்போது தமிழகத்தில் நடைபெற்று வருகிற அரசியல் சூழ்நிலை கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுக்கு எதிரானதாக காணப்படுது. இதற்கு மாற்றாக ஒரு தலைவர் வேண்டும் என்று அநேக கிறிஸ்தவர்கள் எதிர்பார்க்குறாங்க. அது சீமானாக ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிறிஸ்துவ மக்களிடத்தில் இருக்குது.